மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக Sasikala ஆதரவாளர் theni Karnan நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசலாம்.
சின்னம்மா அவங்கள எந்த எதிர்ப்பும் இல்லாம தேர்ந்தெடுத்தோம். அவங்கள நீக்குவதற்கு இவர்களுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். அவங்கள மட்டும் ஏன் நீக்கிறாங்க? அந்த தேர்தல் ஆணையத்துல
அவங்கள நீக்கும் போது OPS அவர்களும் உடன் இருந்தார்.
மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல 4 பசங்களை வச்சு சுண்டல் வித்து கஞ்சி குடிச்சவன் தான் RB Udhayakumar. Edappadi பழனிசாமியோட சொந்த வார்டுல திமுக ஜெயிச்சிருக்கு. வெக்கப்பட வேணாமா? நாட்டுக்கு தூங்கிட வேணாமா? நீ கட்சி வச்சு நடத்துற நான் தான் போச்சு, என்ன யாரும் எதுவும் பண்ண முடியாது, எங்க அப்பையும் பாட்டை விட்ட சொத்துன்னு சொல்லி சொல்ல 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 எல்லா தேர்தலும் நாசமா போறேன். இல்ல ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க? ராஜ்யசபா எம்பி நாங்க கையெழுத்து போட்டோம், அது எனக்கு வேணும்ன்றாங்க.
ஆமா,
இங்க இவங்க தரமாட்டாங்க. அன்னைக்கு அந்த அந்த நேரத்துல ஒரு எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்துட்டு போயிட்டாங்க.
இல்ல தேர்ந்தெடுத்து அறிவிச்சதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
அறிவிச்சாரு, அவங்க போயிட்டாங்க. போன பிறகும் நல்ல மனுஷன், நீ நம்பிக்கையான மனுஷன் அப்படியே இருந்தா வந்தோடனே அந்த அம்மாவை நீ முதல்ல போய் வரவேற்கணும். எங்க போனாலும் 2 தொண்டன் செருப்பு கொண்டு எரிஞ்சிடறான். எடப்பாடி பழனிசாமி செருப்பு கொண்டு எறிறாங்க. நீ முன்னாள் அமைச்சர் விடுவாங்களா?
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். Sasikala அம்மா அவங்களுடைய ஆதரவாளராக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைய அதிமுக இருக்கும் சூழல்ல விலகி போனவங்க, கட்சியை விட்டு நீக்கப்பட்டவங்க யாருமே தேவையில்லை, நாங்களே மாபெரும் கூட்டணி அமைத்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்றார். இதற்கு சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு மெகா கூட்டணி வச்சிருக்காங்க. போன தேர்தலில் கூட அந்த கூட்டணி யாருன்னா மன்சூர் அலிகான், அது போன்ற இன்னும் ஒரு சில இதர கட்சிகள் மெகா கூட்டணியாக வேண்ட வைத்து தேர்தல் களம் கொண்டு அதிமுக என்ற பெயரை சொல்லிக்கொண்டு எடப்பாடி கம்பெனி வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னத்தை 3வது இடத்திலும் 4வது இடத்திலும் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க.
ம்
எதை நம்பி மக்கள் இப்ப எடப்பாடி பழனிசாமி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சரி நீங்க வந்தீங்க, நீங்க எல்லாம் வந்து அம்மா நாள் அடையாளம் காட்டப்பட்டவங்க, சின்னம்மா நாள் முதலமைச்சர் ஆனவங்க, அவங்கெல்லாம் வேணும்ல. இப்ப நான் தான் எங்க அப்பா வீட்டு சொத்து பாட்டை வீட்டு சொத்துன்னு நீங்களே வச்சுக்கிட்ட என்ன கணக்கு? அப்ப அப்படியே வச்சா கூட கடைக்கோடி தொண்டனுடைய மனநிலையை முதல்ல புரிஞ்சு பார்க்கணும். அவனுடைய மனநிலை எப்படி இருக்கு, அப்ப அவனுடைய ஒப்பீனியன்ஸ் வேணும் முதல்ல. ஒரு மாவட்ட செயலாளர் நீங்க தேனியிலே வச்சுக்கோங்க, 2 மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க.
ம் ம்
இந்த 2 மாவட்ட செயலாளர் அங்குள்ள ஒன்றிய செயலாளர் விரும்புறானா, அந்த ஒன்றிய செயலாளரை கிளைக்கழக செயலாளர் விரும்புறானா, இதெல்லாம் வந்து ஒரு கள ஆய்வு போட்டு ஒரு பொதுச் செயலாளர் கள ஆய்வு போட்டு பார்க்கணும். அதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த முடிவை தொண்டர்கையில விட்டுருவோம், தலைமையை தேர்ந்தெடுப்பது தொண்டர்கையில விட்டுருவோம்னா. அந்த தொண்டர்கள் தான் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றுபட்ட அதிமுகவின் பொதுச்செயலாளராக நாங்க சின்னம்மாவை பார்க்கிறோம், அம்மாவுக்கு அடுத்தபடியா. எடப்பாடி பழனிசாமி அந்த கம்பெனி அந்த குழு இயக்கத்தையும் சின்னத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கு. அதனால சட்டப்பூர்வமா நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கிடைச்ச ஒரே ஒரு முடிவு வாக்கு தான்.
அந்த தேர்தல் டயத்தில் நாங்கள் எங்களுடைய தீர்ப்பை கொடுத்துட்டே இருக்கோம். 10 தோல்வி கொடுத்துட்டு இப்போ 11 தோல்வியும் கொடுத்துட்டோம். இனிமேலாவது மனம் திருந்தி வரணும்னு தான் மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ இடையில கூட அம்மாவுடைய பிறந்த நாள் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் நாங்களே எதிர்பார்க்கல அவ்வளோ கூட்டம் வரும்னு, அவ்வளோ எதிர்பார்க்கல. ஒரு மாநாடு, ஒரு நலத்திட்ட உதவி, ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி தான் இருக்கும். மாநாடு மாதிரி மக்கள் சேர்ந்துட்டாங்க. இடம் இல்லை, சீட்டு கம்மியாக போட்டு வந்தாங்க, பெஞ்சு பூரா நின்றுட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு சிறப்பாக சின்னம்மா அவங்கள வரவேற்கிறாங்க, கோஷமிடுறாங்க, நீங்கள் தான் எங்கள் பொதுச்செயலாளர்ன்றாங்க.
நீங்க சொல்றீங்க. ஆனா பொதுவா அதிமுகவினர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இன்னும் நான் வருவேன் நான் வருவேன்னு அவங்க பேசிட்டு இருக்காங்களே, நான் ஒன்றிணைப்பேன், நான் தான் அதிமுக ஒன்றிணைப்பேன்னு அவங்க பேசிட்டு இருக்காங்களே, அவங்க போற இடத்துல எங்க மக்கள் கூடுறாங்க, அவங்களுக்கு வரவேற்பே இல்லையே, அவங்கள அதிமுகவே மக்கள் நினைக்கலையே அப்படின்னு ஜெயக்குமார் உள்ளிட்டவங்க எல்லாம் சொல்றாங்களே.
ம் ம் இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, ஜெயக்குமார் அவர்களுக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கணும், மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் 4 பசங்களை வச்சு சுண்டல் வித்து கஞ்சி குடிச்சவன் தான் உதயகுமார், ஆர்வி உதயகுமார்.
ஆர்பி
அதே போல ஜெயக்குமார் அவர்களுடைய பின்புலம் என்னன்னு அதை பற்றி நம்ம பேசுவோம். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் இப்போ வந்து சின்னம்மா பக்கம் யாருமே கிடையாது, OPS பக்கம் யாருமே கிடையாது, தினகரன் பக்கம் யாருமே கிடையாதுன்னா அப்புறம் நாங்களாம் யாரான்னு நாங்கள் கேட்குறேன். இப்போ நாங்களாம் வந்து திமுகவை சேர்ந்தவனா இன்னைக்கு அதிமுக வெட்டிக்கிட்டு நிற்கிறது. இப்போ சின்னம்மா வந்து சென்னை விமான நிலையத்தில் இறங்குனாங்க, அங்கிருந்து ஹோட்டல் வரைக்கும் ஒரு 200 காரில் வரவேற்று போகிறோம் நாங்கள். அதுக்கு அடுத்தபடி அங்கிருந்து மறுநாள் காலை அம்மாவுடைய பிறந்தநாள் விழாவுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடுறாங்க. அதெல்லாம் நாங்கள் ஏற்பாடு செஞ்சோமா? அப்படி ஏற்பாடு பண்ண வருவாங்களா? அப்ப அதெல்லாம் அவங்களுக்கு தெரியலையா? அதுதான் சொல்ல வர்றது, தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே. இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாருன்னா அங்க ஈரோட்டில இருந்து, சேலத்துல இருந்து, கரூர்ல இருந்து ஆளை கூட்டு வருவாங்க. எங்களுக்கு அந்த இடத்துல அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்துடுறாங்க, சொல்லாம அவங்கள வந்துடுறாங்க. அப்படின்ற போது கூட்டம் கூடலாம், அவங்க போற இடத்துல மரியாதை இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்து சப்பக்கட்டு கட்டி பேசுறாங்க. சரி, எங்களுக்கு கூட்டம் கூடல, உங்களுக்கு கூட்டம்லாம் இருக்கு, ஏன் வார்டு கவுன்சில் தோத்து போனாங்க? நான் என்ன சொல்றேன்னா, சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியில எடப்பாடி வீட்டு அந்த தெருவில் வார்டு கவுன்சில் தோத்து போனேன், அப்புறம் உனக்கு என்ன மரியாதை இருக்குன்னு கேட்கறேன் நான். என் வீட்டுல எனக்கு முதல்ல மரியாதை வேணும், அப்பதான் நான் வெளியே போய் காரியத்தனம் பண்ணணும். ஓ வீட்டுல உனக்கு மரியாதை இல்லைன்ற போது அங்க ஒரு பெண்மணி வார்டு கவுன்சிலர் ஜெயிச்சிருக்கு. அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும் ஊடகவியலாளர் அவருக்கு என்ன இது இருக்குன்னு. அவங்க வேணா பேசுவோம், மைக் கிடைச்சோன்னு பேசுவோம், நாங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கோம், எங்களை யாரும் பிரிக்க முடியாது. அது
நீங்கெல்லாம் சேர்ந்துதான் அதிமுகவை அழிக்க பாக்குறீங்க, இரட்டை இலை சின்னத்தை முடக்க பாக்குறீங்க. நீங்க வந்து விலக்கப்பட்டவர்கள் விலக்கப்பட்டவர்கள் தான். அதிமுக இப்பதான் எல்லா போராட்டத்தையும் முடிஞ்சு ஒற்றை தலைமையில முன்னோக்கி போகுது, தேர்தலை சந்திக்குது. ஆனா இவங்க வந்து ஆவுன்னா தேர்தல் வரும்போதெல்லாம் இரட்டை இலை சின்னம் முடக்கம் முடக்கம்னு இவங்க எல்லாம் வந்து அதிமுகவை அழிக்க நினைக்கிறவங்களே இவங்க தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
அழிச்சு வச்சு 3 அணியா பிரிச்சு வச்சது யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. இல்ல?
அனுப்பிரிக்கிற வேலையை தான் அவர் பண்ணிட்டு இருந்தாரா, நீக்கிற வேலையை தானே அவர் பண்ணாரு.
ஆமா, எங்க நினைச்சாரு அவரு? இப்ப தினகரனை சேர்த்திருக்கலாம்ல, எப்ப நீ எங்கிட்ட இருந்து போனவர் தான், நீங்க தான் என்னை அந்த இடத்துல உட்கார வச்சு வாங்க, எதுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டு எல்லாத்தையும் கூட்டு வா, நீ என்ன பொறுப்பு அந்த பொறுப்புல இரு, சின்னமா தான் என்னை பதவியில் உட்கார வச்சாங்க அப்படின்னு கூப்பிட்டு பேசலாமே. நீ முதலமைச்சர் வேட்பாளர் கூட இருந்துட்டு போ, மக்கள் ஏத்துக்கிட்டா நீ அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் கூட இருந்துட்டு போ, நாங்களும் ஏத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு எடப்பாடி
ஏத்துக்கிறோம் நீங்க தான் சொல்றீங்க. அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கிறவர்களோ இல்ல அந்த OPS ஆதரவாளர்களோ யாருமே வந்து நாங்க முதலமைச்சர் வேட்பாளரா EPS அவர்களை ஏத்துக்கிறோம்னு எங்கேயும் சொல்ல மாட்டாங்களே. EPS என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை தானே தொடர்ந்து வைக்கிறாங்க.
இல்ல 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 எங்களை பார்த்து இல்ல இல்ல
ஒன்றிணைந்தாதான் வெற்றி பெற முடியும், EPSக்கு தகுதியற்றவர், அவர் தோல்வி கண்டவர், அவருக்கு தகுதியே இல்ல தலைமை தாங்கன்றதை வச்சுட்டு ஏத்துக்கோங்க ஏத்துக்கோங்கன்னா எப்படி ஏத்துப்பாங்க?
இல்ல ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல எடப்பாடி பழனிசாமி முதல்ல இப்ப சின்னம்மா வந்து அவங்க எப்படிப்பட்ட மனுஷன் எடப்பாடி பழனிசாமி தெரியும். இது நாள் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எனக்கு இவ்வளவு துரோகம் பண்ணிட்டாரு, இதை செஞ்சுட்டாரு, இதை செஞ்சேன், அதாவது எதாவது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களா ஊடக மத்தியில? அனைவரையும் பிள்ளைகள் தான், ஒண்ணு சேரணும். ஏன் உங்க காதுல விழல? அப்ப நீங்க செகுடுங்களாடான்னு தான் கேட்கிறேன் நான். இப்ப நாங்க திட்டுறோம், நாங்க வையிறோம், நாங்க விமர்சனம் பண்றோம், எங்களுக்கு எரிச்சலா இருக்கு உன்னை நினைக்கிற போது. உங்களை வளர்த்து விட்டவங்க என்ன உங்களை பிள்ளையா நினைச்சிட்டு இருக்காங்களா? அப்ப எடப்பாடி பழனிசாமி செவி சாச்சு போகணும்ல. ஏமா இந்த ஓபிஎஸ்னால இவ்வளவு பிரச்சனைமா, தினகரனால இவ்வளவு பிரச்சனை, அதனாலதான் நான் எல்லாத்தையும் கட்சியை விட்டு நிற்கிறேன். நீங்க வந்துட்டீங்க, நீங்க ஒரு முடிவு எடுங்கம்மா, நீங்க தான் கட்சியை வழி நடத்தணும். அடுத்த முறை எனக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா யாருக்கும் நீங்க பொறுப்படுத்துங்கம்மா. கடைக்கோடி தொண்டையும் கூட முதலமைச்சர் ஆகலாம், அது அதிமுக வரலாறு தான். ஏன் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துக்கு போக முடியல? ஏன் போக முடியலன்னு கேட்கிறேன் நான். சரி, நீங்க எல்லாம் ஸ்டெடியா இருக்கீங்க, சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறாங்க, நீங்களா புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் உங்ககிட்ட இருக்கிறாங்க, இப்ப இருக்கக்கூடிய அந்த மைக்கை பிடிச்சி பேசுறாங்க இவர் முன்னாள் அமைச்சர் நிறைய பேர் இருக்காங்க. சரி, இவங்க எல்லாம் இருந்து என்ன புண்ணியம்னு கேட்கிறேன் நான்.
22% வாக்கு பெற்றிருக்காங்க.
22%, 45% அதிமுகவோட வாக்கு வங்கி. அதுக்கு அடுத்தபடியா
அது யார் இருக்கும்போது, எந்த முகம் இருக்கும்போது?
அம்மா இருக்கும்போது அதை யார் கெடுத்தது? இந்த சுயநலவாதிகள் தானே கெடுத்தது. ஏன் நான் என்ன சொல்ல வரேன், இப்ப அதிமுக 45% வாக்குகளை நீங்க 25% காலி பண்ணிருக்கீங்கன்னா இது யாரோட தவறு? அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிற வேணாமா? ஒரு வார்டு கவுன்சிலர் உங்களால வெற்றி பெற முடியல உங்க தொகுதியில. அப்ப இதை நீங்க புரிஞ்சு பார்க்கணும், தனக்குத்தானே உத்து கவனிச்சு பார்க்கணும்.
இதற்கு OPS அணியினரும் துணை போயிருக்காங்கல்ல இந்த வாக்கு சதவீதம் குறைவிற்கு. நாடாளுமன்ற தேர்தலில் அவர் அதே தொகுதியில அதிமுக முகமாகவே நின்னு போட்டியிடுறாரு.
ஆமா, தன்னை நிரூபிக்கணும்னு அவர் போட்டி போடுறாரு.
அப்புறம் வாக்கு
இப்ப ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க சகோதரி, தினகரனுக்கு என்ன இருக்கு, ஓபிஎஸ்க்கு என்ன இருக்கு, அவர் பின்னாடி யாருமே கிடையாது, எல்லாம் எங்கிட்ட வந்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
வெற்றி பெறலையே. ஆனாலும்
அப்ப தன்னை நிரூபிக்கணுமா இல்லையா? ஒரு சுயேட்சை சின்னத்துல 3.5 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு தன்னை அண்ணன் OPS அவர்கள் சுயேட்சை சின்னத்துல.
என்னதான் சுயேட்சை சின்னமாக இருந்தாலும் OPS அப்படின்னா அவர் அதிமுக தான்.
சரி, ஆமா
அது ரெஜிஸ்டர் ஆனதை அதை மாத்த முடியாது.
ஆமா
அப்படிங்கும்போது அதிமுக வாக்குகள் தானே அவருக்கு போய் விழுந்திருக்கு. அப்ப அதிமுக வேட்பாளர் அங்க வந்து சிதைறாரு.
ஆமா அப்ப ஆமா அப்ப அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் யாரை நம்புறாங்க? தினகரன் நம்பி தினகரனுக்கு 3.5 லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க. உண்மைதானே தேனி தொகுதியில? அப்ப ஓபிஎஸ்க்கும் போட்டிருக்காங்க.
சரி, இந்த ரெண்டு முகமும் இந்த 2 பேர் பெற்ற வாக்குகளும் இருந்தா அதிமுக 45% வாக்குகளை பெற்றிருக்குமா?
தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதியிலும் இதே நிலைமை நீடிச்சா அதே மாதிரி தானே இருக்கும். ரெண்டு தொகுதி தானே தேர்ந்தெடுத்து போட்டாங்க.
அப்போ ஒன்றிணைந்தா இந்த 2026ல வெற்றி கிடைக்கும்னு சொல்றீங்க.
ஒன்றுபட்டால் அதிமுக வென்று தொடர்ச்சியாக வெற்றி தான். இந்த நேரத்துல சொல்றாங்க, எப்ப ஒன்று சேருங்க, நீங்க எல்லாம் ஒண்ணு சேருங்க, ஒண்ணு சேர்ந்தா பிரச்சனை இல்லை, அடுத்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யாராவது நம்ம ஆளுங்க முதலமைச்சர் போங்க அப்படி சொல்லும்போது இந்த சுயநலவாதி எடப்பாடி பழனிசாமி தானே முன் வரணும்.
இல்ல யாராவதுன்னு வைக்கும் போதுதான் அங்க வந்து நீங்க ஒன்றிணைய தயார் அப்படிங்கிறீங்க. முதலமைச்சர் வேட்பாளரா எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏற்றுக்க தயாரா?
இல்லை நான் என்ன
ஏற்றுக்க தயார்னா அதை பொது வெளியில ஒரு பிரஸ் மீட், எத்தனையோ பிரஸ் மீட் கொடுக்குறீங்க. உங்க ஒருங்கிணைப்பு குழு கொடுக்குறாங்க, Sasikala அம்மா கொடுக்குறாங்க, டிடிவி தினகரன் கொடுக்குறாங்க, தனித்தனியா இத்தனை பிரஸ் மீட் கொடுக்குறீங்க. எல்லாம் ஒரு ஒன்னா சேர்ந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தா முடிஞ்சுதே. அங்க அவரை ஏத்துக்கிறீங்களா இல்லையாங்கிறதே இன்னைக்கு குழப்பமா தானே இருக்கு.
இல்ல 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 அவரு தான் அடுத்த முதல்ல இல்ல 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 அவரை எப்படி ஏத்துக்கிறாம போக முடியும்? அவர் எங்களுடைய அண்ணன் தம்பி தானே. ஏதோ பிரச்சனை, பாக பிரச்சனை ஒரு குடும்பத்துல.
அப்புறம் ஏன் இவ்வளவு கடுமையான விமர்சனங்களை அவர் மீது வைக்கிறீங்க?
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்,
நாங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளரா எடப்பாடி அவர்களை ஏத்துக்கிறோம், ஒன்றிணைந்து இந்த 2026 தேர்தலை நாங்க ஒற்றுமையா சந்திக்கணும், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற கருத்து வரலையே.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி காட்டிலும் சீனியர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. செங்கோட்டையன் சாதாரணப்பட்ட மனுஷனா நீங்க என்ன சொல்றீங்க?
அப்ப ஏன் Sasikala அவர்கள் எடப்பாடி அவர்களை தவறா தேர்ந்தெடுத்துட்டாங்களா?
இல்ல அன்றைய சூழ்நிலை அன்னைக்கு அந்த அந்த நேரத்துல ஒரு எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்துட்டு போயிட்டாங்க, அறிவிச்சார் அவர்ல போயிட்டாங்க.
இல்ல தேர்ந்தெடுத்து அறிவிச்சதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
போன பிறகும் நல்ல மனுஷன், நீ நம்பிக்கையான மனுஷன் அப்படியே இருந்தா வந்தோடனே அந்த அம்மாவை நீ முதல்ல போய் வரவேற்றிருக்கணும். எங்க போய் நீங்க முதலமைச்சராக இருந்தாலும் கூட நீங்க வரவேற்றிருக்கணும். ஏன்னா அம்மாவை வந்து சிறையிலிருந்து வரும்போது எல்லாரும் வரவேற்கல, அமைச்சரெல்லாம் போய் வரவேற்கலையா? அது மாதிரி வரவேற்றிருக்கணும். நீங்க என்ன சொன்னீங்க, அங்க வரும்போது வரக்கூடாதுன்னு அறிக்கை கொடுத்தீங்க. வந்தா இங்க போகக்கூடாது, அங்க போகக்கூடாது, அலுவலகத்துக்கு போகக்கூடாது, அம்மா சிலைக்கு போகக்கூடாது அப்படின்னு அந்த அம்மாவை கட்டுப்பாட்டை கொண்டு வந்தீங்க. அதெல்லாம் மக்கள் பார்த்து தான் எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு பெரிய அயோக்கியனா, இவனை போய் இந்த அம்மா தேர்ந்தெடுத்துச்சு அப்படின்னா.
இந்த மாதிரியான விமர்சனங்களை தவிர்க்கலாம்.
இல்ல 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 எங்களை பார்த்து ஓனாயின்னு சொல்றவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு நீங்க சொல்றீங்க? ஓனாயும் வெள்ளாடு ஒண்ணு சேருமான்னு கேட்கறான், சூரியனை பார்த்து நாய் உழைக்குமான்னு கேட்கறான், இவனுக்கு என்ன மரியாதைன்னு கேட்கறீங்க கிட்ட இருந்து?
தனிப்பட்ட வார்த்தைகள் வேண்டாம்.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், அவன் தனிப்பட்ட வார்த்தை ஊடகத்துல பேசுறாரு. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒண்ணு தவறான வார்த்தையே கிடையாது, இது ஒண்ணு தவறான வார்த்தை கிடையாது. எங்களை பார்த்து ஓனாயின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரை பார்த்து நாங்க என்ன சொல்லுவோம்? அப்ப எப்படி மரியாதை?
OPS அவர்கள் எந்த நம்பிக்கையில சொல்றாரு அதிமுக நம்ம கிட்ட வந்துரும் அப்படின்னு?
தொண்டர்கள் பலம்தான்.
எந்த நம்பிக்கையில இத்தனை நாளா சொல்லலையா? அப்ப இத்தனை நாளா தொண்டர்கள் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லையா?
தொண்டர்கள் நம்ம போய் தானே அவருக்கு 3.5 லட்சத்துக்கு மேல வாக்குகள் போட்டிருக்காங்க.
அப்புறம் திடீர்னு இப்ப வந்து இதற்கு முன்பு இருந்த OPS அவர்கள் வேறு, அன்றைக்கு பிரஸ் மீட்ல அதிமுக நம் வசம் வரும் அப்படின்னு சொன்ன OPS அவர்கள் வேறு. எங்கிருந்து இந்த திடீர் நம்பிக்கை வந்துச்சு அப்படிங்கிறது தான்.
இல்ல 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 ஒரே விஷயம் நம்பி.
இந்த இரட்டை இலை சின்னம் வந்து இந்த வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வருது.
ஆமா,
வந்த உடனே இவர்கிட்ட ஒரு மாற்றம் வருது. அப்ப எங்க இருந்து இந்த மாற்றம் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
ஒரு சகோதரி, உங்களுக்கு ஒன்று ஊடகவியலாளருக்கு எல்லாரும் தெரிஞ்சு எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சாது. எங்க குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், காரியக்காரங்க எல்லாமே அண்ணன் ஓபிசிட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க, சின்னம்மாட்ட தொலைபேசியில எல்லாமே கலந்துரையாடல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால நம்பிக்கை இருக்கு. எடப்பாடி பழனிசாமி சம்மதிச்சா கண்டிப்பா மறுவாழ்வு உண்டு. இல்லாட்டி வெட்டுக்கட்டை தான் எடப்பாடி பழனிசாமி. வெட்டுக்கட்டில் வச்சு கருப்பாடுகள் என்ன செய்வாங்க, வெட்டுக்கட்டில் வச்சு வெட்டுவாங்க. அது மாதிரி தான் அது எங்க ஊர் போன்ற சொல்லுவாங்க. அது நீங்க மிரட்டல் நினைக்க வேணாம்.
இல்ல சுலபம் அது இதெல்லாம்.
இல்ல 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 இல்ல, இடையூறா இருந்தா நான் இடையூறு இருந்தா வெட்டுக்கட்டை தான், வேற வழி இல்லை.
சரி, அவர் இப்ப வரைக்கும் வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறதுலதான் இருக்காரு.
அவர் என்ன எங்களை ஏத்துக்கிறது?
அவர் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு இருக்கும்போது நீங்க எப்படி அவரை வந்து இது பண்ண முடியும்?
இல்ல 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 இல்ல, அவர் வந்து எங்களை ஏத்துக்கிறதுக்கு தொண்டர்கள் இருக்கிறாங்க. கொடி பிடிக்கிற தொண்டன் தான் தேவை, வாக்களிக்கிற தொண்டன் தான் தேவை, வாக்கு சேகரிக்கிற தொண்டன் தான் தேவை, பொதுமக்களுடைய ஆதரவு தான் தேவை.
அவர் தானே கையெழுத்து போடணும்.
அவர் கையெழுத்து நாளை பின்ன என் முடிவு வேற மாதிரி வந்துட்டா, தேர்தல் ஆணையத்தில் நல்ல முடிவு வந்துட்டா, ஏன்னா நீதிமன்றமும் சரி தேர்தல் ஆணையமும் சரி உற்று கவனிச்சிச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் அதிமுக. இந்த இயக்கத்துல என்ன நடக்குது, எதனால தொடர்ச்சியா தோல்வி வருது, அப்ப காரணம் இதுதான் அப்படின்னு நீதியரசு ஆய்வு பண்ணி பார்த்து தான் இதை தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவே போட்டிருக்காங்க.
சரி, தேர்தல் ஆணையம் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிச்சதுல இருந்து தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளானது. அது எல்லாருக்குமே தெரியும். இப்ப இன்னைக்கு வந்து மக்களுக்கு எல்லாமே எல்லாருக்குமே தெரியுது இந்த சோசியல் மீடியா, யூடியூப் மூலியமாக. அப்போ அந்த தேர்தல் ஆணையத்திட்ட போயிருக்கும் போது அந்த தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் முன்னாடி பாஜகவினுடைய அழுத்தத்திற்குட்பட்டோ இல்ல ஆதரவுக்கு ஆன செயல்பாடுகளா இருந்துச்சு. மீண்டும் அதே ஒரு நிலை திரும்பும் அப்படிங்கிற ஒரு பார்வை தானே இருந்திருக்கு. அப்ப பாஜகவிற்கு ஆதரவாக OPS அவர்கள் இருக்கிறார் ஒப்பனா சொல்லணும்னா, அதனால அந்த நம்பிக்கையில அவர் பேசுகிறார் அப்படிங்கிற.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, தேர்தல் ஆணையம் நம்ம எப்பயுமே வந்து நம்மளுக்கு ஆதரவு கிடைச்சிட்டா நியாயம், ஆதரவு கிடைக்காட்டி இது வந்து வேற மாதிரி நம்ம கோர்த்து கொண்டு போகலாம். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு தேர்தல் நடக்குது, இப்போ நான் அந்த தேர்தல் நின்று நான் தோற்று போனேன் அப்படின்னா இங்கே ஊழல் நடந்து போச்சு, தேர்தல் ஆணையம் சரியாக கவனிக்கலைங்கன்னா கல்லோட்டு போட்டாங்க அப்படின்னு நம்ம ஏதாவது குற்றச்சாட்டு வைக்கலாம்.
ம்
நல்ல முடிவுக்கு வந்திருக்கிறாங்க தேர்தல் ஆணையம், நீதிமன்றமும் நல்ல ஒரு முடிவை சொல்லியிருக்கு.
ம்
இந்த விஷயத்தை நீங்க விசாரிங்க, அவங்களுடைய பைலா என்ன சொல்லுது, அவங்களோட சட்டத்திட்டங்கள் என்ன, இது தீர விசாரிச்சு சின்னத்தை ஒத்துக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நல்ல வார்த்தை தானே. இதில் போய் பிஜேபி தான் காய் நகர்த்ததுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில் எல்லா துறையும் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார் மோடி அவர்கள். அதை மாற்ற முடியாது. எதுவுமே தெரியாம தினகரனை கொண்டு திகார் ஜெயில போடலையா, என்ன இதுன்னு தெரியாது. எவனோ ஒருத்தர் ஒரு அக்யூஸ் சொன்னானா அந்த சொன்னதின் அடிப்படையில தூக்கி கொண்டு போய் 45 சிறை வைக்கலையா? அதெல்லாம் அடக்குமுறையில இருக்கத்தான் செய்யுது. ஆனா தேர்தல் ஆணையத்தை சுதந்திரமா செயல்படுதுன்னு இப்ப சுதந்திரமா செயல்படுற மாதிரி தான் எனக்கு எங்களை
ஆதாரம் இல்லாம எந்த இல்ல ஆதாரம் கிடைக்காம எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க. காவல்துறை ஆகட்டும் நீதிமன்றம் ஆகட்டும், ஏதோ ஒரு சிறு ஆதாரம் இருந்தாதான் நீதிமன்றம் அதை வந்து ஏத்துக்கும்.
இந்த கேஸ் இல்ல இல்ல இப்ப அந்த இல்ல இல்ல தினகரன் வந்து பல கோடி ரூபாய்.
இல்லைன்னா அந்த நடைமுறையை விமர்சிக்கும், கண்டிக்கும், கையில தானாக எடுத்து விசாரிக்கும். அது நம்ம பல எக்ஸாம்பிள்ஸ பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆமா,
சரி, இன்னைக்கு அதிமுக தவெகவோடு கூட்டணி அமைக்கும், கூட்டணி அதாவது வெளிப்படையா சொல்லலைனாலும் அதற்கான முயற்சிகள் தான் நடைபெற்றுட்டு வருது. அப்படி ஒருவேளை கூட்டணி அமைந்து விட்டால் ஆட்சி மாற்றமே நிகழும் அப்படிங்கிற நோக்க போக்கிதான் எடப்பாடி அவர்கள் போயிட்டு இருக்காரு. அதனால இவங்கெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் கூட்டணி அமைச்சு நான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிறதுல இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது
யார் சொல்றது அப்படி?
உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு, விமர்சகர்களுடைய கருத்தாவும் அதுதான் இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
அப்படிங்கும்போது தாவேக்கால இருந்து ஒரு அறிக்கை, அதிமுகவோட கூட்டணி கிடையாது, தவெக தனித்தே இந்த முறை போட்டி பெற்று வெற்றி பெறும் அப்படின்னு.
ம் ம்
அப்ப அந்த வாய்ப்பும் இல்லையா அப்படிங்கிற ஒரு
இல்லை இல்லை, அவரு விஜய் அவர்கள் எடுத்திருக்க முடிவு அந்த அறிக்கை என்பது சரிதான். ஏன்னா 45% வாக்கு வங்கி இருந்த அதிமுக இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சியும் வச்சும் கூட 20% தேர்த்திருக்கிறது பெரிய கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க. இவங்க கூட நம்ம போய் நம்ம என்ன என்ன சாதிக்கப்படும்?
பெரிய கூட்டணி ஒண்ணும் இல்லையே சார், தேமுதிக தானே இருந்தாங்க.
இல்லை, தேமுதிக இருந்தாங்க, அதுக்கடுத்து ஒரு இஸ்லாமிய இயக்கம் இருந்துச்சு, அதுக்கு கிருஷ்ணசாமி இருந்தார் கூட, கிருஷ்ணசாமி கூட்டணி இருந்துச்சா இல்லையா? அப்ப இருக்கும்போது எல்லாமே அது ஒரு சமுதாய அடிப்படையில் ஒரு வாக்கு வங்கி இருக்கு இல்லையா? அப்ப இத்தனையும் சேர்ந்து 20% எட்டுறதுக்கு ஏகப்பட்ட
அதிமுகவோடு கூட்டணியில இருந்த பலர் பாஜகவோடு கூட்டணிக்கு போனாங்க இந்த முறை, அதுவும் மிகப்பெரிய மைனஸ் தானே அதிமுக.
அதுதான் சகோதரி ஒன்று சொல்றேன். இப்ப நம்ம யாரை நம்பி போறோமோ அந்த அந்த இடம் வந்து வளர்ச்சி அடையணும், வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கணும். நலிவடைஞ்சிட்டே போயிருந்தா அந்த இடத்துக்கு போவோமா? நம்ம ஒரு கடைக்கு கூட நம்ம பொருள் வாங்க போறோம், அந்த கடையில நல்ல சாமானை கொடுத்து வச்சா தான் அங்கே கஸ்டமர் அதிகமாக வருவாங்க, அவங்களுக்கு வியாபாரம் ஓடும், வாடிக்கையாளர் கூடுவாங்க. நீ மொத்தத்தில் இருக்கிற அனைத்து தொண்டர்கள் மத்தியிலும் கெட்ட பேர் வாங்கியாச்சு எடப்பாடி பழனிசாமி. வாக்கு வங்கியும் சரிஞ்சு போயிடுச்சு. எல்லாருமே வேண்டாம், யாருமே தேவையில்லை, நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, நான் எடுக்கிறத முடிவு அப்படின்னு சொல்லும் பொழுது உங்கள் எப்படி பொதுமக்கள் ஏத்துக்கிடுவாங்க? ஏன் அதுதான் சொல்ல வரேன். மன்சூர் அலிகான் போன்றவங்க கூட முடியாதுன்ட்டு வெளியே வந்துட்டாப்ல. ஏதோ கூட்டணி பேச போனாரா, முடியாது, எனக்கு மதிக்கல, நான் வரல, நான் பாத்துக்கிறேன், உங்களை பாத்துக்கிறேன்னு வெளியே வந்துட்டாரு. அது மாதிரி தான் நடக்கும், அது மாதிரி தான் நடக்கும். இப்ப விஜய் அவர்களுக்கு எத்தனை சதவீத வாக்கு அவர் வச்சிருக்கிறாரு? எடப்பாடி பழனிசாமி இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குள்ள சின்னம்மா தலைமையில கட்சியை விடாட்டி இதை காட்டிலும் மோசமான நிலைக்கு போவார். அது தெரியும், மக்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஓ, அப்ப தலைமையில விடணும் அப்படிங்கறதா உங்களுடைய வேண்டுகோளா இருக்கு.
ஆமா ஆமா, கட்சி இப்ப இந்த
இத வந்து அதிமுக தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் ஏத்துக்கிறாங்களா?
அவங்களுடைய கோரிக்கையை தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், அவங்களுடைய எண்ணோட்டத்தை தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து அல்ல. அதனால கடைக்கோடி தொண்டை என்ன சொல்றேன், அதிமுகனா தலைமை என்பது ஒரு கம்பீரமான தலைமையா பார்த்தோம் நாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா,
நீதிமன்றங்கள் ஆதாரம் கேட்கும் சார். அது நீதிமன்றமா இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையமா இருந்தாலும் சரி, ஏற்கனவே OPS அவர்களுக்கு பெரும்பான்மை நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பளித்தது. அப்போது அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப நீங்க மீண்டும் மீண்டும் வந்து இவங்களை தலைமையை ஏற்றுக்கணும், அவங்கள தலைமையை ஏற்றுக்கும் போது எல்லாத்துக்குமே ஆதாரத்தையும் நிரூபணத்தையும் கேட்கும். அது நீதிமன்றமோ தேர்தல் ஆணையமோ.
அதுதான் அதுதான். சரி சரி,
அங்க வந்து தோத்துட்டு அதற்கு பிறகு நாங்க தான் நாங்க தான் சொல்லிக்கிறதுல என்ன இருக்கு?
இல்லை இல்லை, ஒரு விஷயம் சகோதரி, அதிமுக பயிலாப்படி சட்டத்திட்டங்கள் படி முறைப்படி எல்லா கிளைக்கழகத்துக்கும் படிவங்கள் அனுப்பி, தமிழகம் முழுக்க படிவங்கள் அனுப்பி அவங்களுடைய ஒப்பீனியன்ஸோட சின்னமா அவங்கள எந்த எதிர்ப்பும் இல்லாம தேர்ந்தெடுத்தோம். அவங்கள நீக்குவதற்கு இவர்களுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
அவங்கள மட்டும் ஏன் நிற்கிறாங்க? அந்த தேர்தல் ஆணையத்தில்
அவங்கள நீக்கும் போது OPS அவர்களும் உடன் இருந்தார்ல.
அதை ஒரு விஷயம் அவர் தானே கொண்டு போய் படிவத்தை கொடுத்தாரு, வீடியோ ஆதாரம் இருக்கு. கட்சியும் ஆட்சி நீதாமா காப்பாத்துன்னு அவர் தான் போய் கெஞ்சி 10 நிமிஷம் நின்றுக்கு இப்படியே கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்பொழுது நான் என்ன கேட்கிறேன்னா, இதே தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும் எங்களுடைய அப்டேட் எல்லாமே சாக்கு சாக்கா டெல்லி தேர்தல் ஆணையத்துக்கு போயிடுது. எங்களுக்கு நியாயத்தை சொல்லுங்க பண்ணாங்க, கொடுத்துருக்குறோம். கடைக்கோடி தொண்டன் தான் தீர்மானிக்கணும் பொதுச் செயலாளர். இந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் வருவான், 10,000 வாங்கிட்டு நீ தான்ட்டு கையகணும். அவன் அல்ல கொடி பிடிக்கிற தொண்டை, அவன் கையெழுத்து போட்டிருக்கான், சின்னமாக தான் வேணும். அம்மாவுக்கு அடுத்தபடியாக ஒரு கம்பீரமான தலைமை. அதிமுக காரன் போனா அவனுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கும். இப்ப இல்ல, எந்த அணின்னு கேட்கிறான். எந்த அணி? OPS அணியா, தினகரன் அணியா, எடப்பாடி அணியான்னு கேட்கிறான். அப்ப எவ்வளவு மனவருத்த தொண்டர்கள் இருப்பாங்க. அப்ப அதுக்கு காரணகர்த்தா யாரு? எடப்பாடி என்ற சுயநலவாதி தானே. அப்ப கொஞ்சமாவது தூங்குற போது நினைச்சு பார்க்கணும், நம்மளுக்கு தொடர்ச்சியா அவ்வளவு எதிர்ப்பு இருக்கு, நம்ம எத்தனை நாளைக்கு இவங்களை எக்ரிமெண்ட் போட்டு வைக்கிறது? இந்த முன்னாள் அமைச்சர்களை எல்லாம் ஓடி போயிட்டாங்களுக்கு என்ன செய்யறது, இருக்க மையம் போயிடுமென்று ஒரு முடிவுக்கு வரணும். நடக்க போகுது சகோதரி, கூடிய வரை நடக்க போகுது.
சரி, என்ன நடக்குது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் முடிவு செய்யுமா, இல்ல நீங்க எல்லாம் முடிவு செய்றீங்களா ஒன்றிணைந்து அப்படிங்கறத?
தேர்தல் ஆணையமும் நல்ல முடிவு செய்யும், மக்கள் முடிவு செய்து, மக்கள் வந்து நாங்க தொடர்ச்சியா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க தீர்ப்பு.
சரி, அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம்.
இந்த கட்சியை வழிநடத்துவதற்கு நீ உங்க
மக்கள் வந்து ஓட்டு போடாததற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். நீங்க பிளவுபட்டு இருக்கிறது மட்டும்தான் ஒரே காரணம் நம்ம சொல்லிட முடியாதுல்ல.
சகோதரி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்ப என் வீடு இருக்கு தேனியில, என் வீட்டை சுத்தி என் கட்சிக்காரங்க கிடையாது, பொதுமக்கள் இருக்கிறாங்க.
பல்வேறு கட்சியினர் இருப்பாங்க.
அப்ப நான் ரிஸ்க் எடுத்து அந்த மக்கள்கிட்ட போய் எங்க கட்சியை பத்தியும் எங்களோட ஆட்சியை பத்தியும் பெருமையா சொல்லி, அம்மா இந்த ஆதரவு கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னாதான் அவங்க மனம் தேந்தி வருவாங்க.
ஆமா.
அந்த வேலைக்கு ஆள் இல்லையே எடப்பாடிட்ட, அதுதானே உனக்கு தோல்வி. அதனால தானே எடப்பாடி பழனிசாமியோட சொந்த வார்டுல திமுக ஜெயிச்சிருக்கு. வெக்கப்பட வேணாமா? நாட்டுக்கு தூங்கிட வேணாமா? நீ கட்சியை வச்சு நடத்துற நான் தான் போச்சு, என்ன யாரும் எதுவும் பண்ண முடியாது, எங்க அப்பன் பாட்டை விட்ட சொத்துன்னு சொல்லி சொல்ல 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 எல்லா தேர்தலும் நாசமா போற. ஆனா தொண்டர்கள் ஒரு முடிவு எடுக்க போறாங்க கூடிய விரைவில், அது தெரியும் உங்களுக்கு.
இப்போ தவெகவும் இப்படி ஒரு அறிவிப்பை விடுத்த பிறகு மாபெரும் கூட்டணி அப்படிங்கிறது என்ன வாய்ப்புகள் இருக்கு அதிமுகவிற்கு? ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலேயே முடியாம போயிடுச்சு. இப்ப இந்த சட்டமன்ற தேர்தலையும் என்ன நடக்கும் அப்படின்னு யோசனை இருக்கும்ல அதிமுக தொண்டர்களுக்கு.
இல்ல எங்களுக்கு அந்த யோசனை தான். ஏன்னா ஒன்றுபட்டாடி எதுவுமே பண்ண முடியாது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி எந்த ஒரு சாதாரண ஒரு இதர கட்சி அப்படின்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, நிர்வாகி மட்டும் இருப்பாங்க, தொண்டர்கள் அவங்க கூட கூட்டணி வைக்க தயார் நிலைக்கு இல்லை. இப்ப தேமுதிக கூட கலந்து வர வெளியே வரப்போகுது. அந்த அம்மாவுடைய பேச்சில் இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு ஒரு ப்ரெஸ் மீட் பார்த்தேன் நான். ஏன்னா இவங்க கூட போய் நம்ம என்னத்தை சாதிக்க போறோம், நம்ம உன்னுடைய பிரதிநிதித்துவம் வேணுமா இல்லையா அப்படின்னு பல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இருக்கிற கூட்டணியை வெளியே வர போற சமயத்துல வேற யாரும் இவங்க கூட கூட்டணி வைக்க போறாங்க?
அபிஷியலா வரும் வரைக்கும் நம்ம அதை
இல்ல அவங்களே ஒரு ப்ரெஸ் மீட்ல நான் சொல்லி அதை சொல்லியும் சொல்லாம அவங்க சொல்றாங்க.
இல்ல எம்பி சீட்டை பத்தி தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
ஒரு டிமாண்ட் சொல்றாங்க, ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. இல்ல ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க? ராஜ்யசபா எம்பி நாங்க கையெழுத்து போட்டோம், அது எனக்கு வேணும்ன்றாங்க.
ஆமா.
இங்க இவங்க தரமாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள அடிச்சு மல்லிக்கிட்டு கிடக்காங்க, எப்படி கூட்டணி கட்சி தர போறாங்க? அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, சாதாரண ஒரு சின்ன கட்சி கூட, அதனால ஒரு ஜாதி கட்சி கூட எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு போய் நம்ம ஒரு எம்எல்ஏ ஆயிரம்னு முடிவுக்கு வரல.
இப்போ இந்த இவங்க ஒற்றுமையா இருக்காங்க, EPS தரப்புல ஒற்றுமையா இருந்தாங்க, அவங்களுக்குள்ள உள்ள முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் ஒற்றுமையாக இருந்தாங்க.
EPS தரப்புல எங்க ஒற்றுமையா இருக்காங்க? பிரச்சனை இல்லையா?
இப்ப ஏன் இந்த கருத்துக்களை வந்து வெளியில வந்து பேசுறது, பொது வெளியில வந்து எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இது மாற்று கருத்து இருக்கு அப்படின்னு அங்க ஒருத்தர் பேசுறாங்க, இங்க ஒரு அம்மா பேசுறாங்க, ஏன் இந்த ஆதங்கங்கள் இப்ப வெளிப்படுறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை சகோதரி, முன்னாள் அமைச்சர்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து அவங்க அவங்க வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வரக்கூடிய தேர்தல் சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தல் நம்ம எம்எல்ஏவுக்கு நிற்கணும், நம்ம ஜெயிக்கணும், மறுபடியும் நம்மளோட இயக்கம் வந்து அதிகாரத்துக்கு வரணும், நம்ம அமைச்சராகணும், அதை தான் ஆசைப்படுவாங்க எல்லாருமே. அப்படின்ற போது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு, வார்டு கவுன்சில் கூட நம்ம ஜெயிக்க முடியாதப்பா, கட்சி ஒன்று சேராட்டி இந்த ஆள் பின்னாடி போக போக மரியாதை இல்லாத போகுது. எங்கே போனாலும் ரெண்டு தொண்டன் செருப்பு கொண்டு எரிஞ்சிடறான். எடப்பாடி பழனிசாமி செருப்பு கொண்டு எறிகிறாங்க. நீ முன்னாள் அமைச்சர் விடுவாங்களா? கட்சியோட பொதுச்சாரே செருப்படி அங்கே தேவர் குருபூஜைக்கு போய் செருப்படி விளக்கமாக தேடி வாங்கி தான் வந்தார். அப்போ எங்களுக்கு மனசில் சங்கடமாக தான் இருந்துச்சு. நான் கூட சொன்னேன், வராதீங்க நீங்கள், உங்களை வேற மாதிரி பார்க்குறாங்க மக்கள், தென் மாவட்ட மக்கள் உங்களை துரோகியாக பார்க்குறாங்க, அதனால வராதீங்கன்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்ததுக்கு என்னையும் அவசர வச்சுட்டு போனார் அவர். போகும்போது அங்கே நான் சொன்னது நான் அதே மாதிரி அங்கே நடந்துச்சு. அது மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் கேவலப்படுறாங்க, வீதி வழி போக முடியல. இப்போ எங்கள் ஊரில் செல்லூர் ராஜு வராருன்னா ஒரு 10 பேர் பாதுகாப்பு வளையத்தில் வராரு, புரியுதுங்களா? இல்லாட்டி தொண்டர்கள் ஏதாவது பண்ணிடுவாங்க. அவ்வளவு காட்டத்தில் இருக்காங்க இந்த முன்னாள் அமைச்சர்கள் மேல, புரியுதுங்களா? அதனால எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, கூடிய வரையில முடிவுக்கு வந்துருவாங்க. எல்லாரும் போயஸ்காரன் நோக்கி வரப்போறாங்க, சின்னமா தலைமையேற்க. இது கண்டிப்பா சகோதரி, இதை பத்தியும் நம்ம பேசதான் போறோம்.
இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் Sasikala வின் ஆதரவாளரான தேனி கர்ணனோடு பல கேள்விகளை பகிர்ந்திருந்தோம், விளக்கங்களையும் பெற்றிருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.